முகத்துக்கு அடுத்ததாக கையை கழுவுதல் கையை வந்து இப்போ நான் சொல்ற இந்த முகம் குருவான நேரடியாக வந்த ஒரு விஷயம் அதே போல கையை கழுவுதல் வந்து என்னது நேரடியா வார்த்தையில பிரயோகிக்கப்பட்ட விஷயம் கை வந்து குருவான தெளிவா வருது அப்படின்னா கை என்ற அரபு சொல் பயன்படுத்தப்பட்டால் தமிழ் சொல்லா இருந்தாலும் சரி கை என்று பயன்படுத்தப்பட்டால் இவ்வளவுதான் கை என்று சொன்னால் இவ்வளவுதான் ஆனா கை என்பது இவ்வளவு வரைக்கும் அடங்கும் கை என்று பொதுவாக சொன்ன என்ன அர்த்தம் இவ்வளவுதான் கையை வெட்டு கண்டா சந்தோட எடுத்துடக் கூடாது கையை வெட்டு கண்டு கலவெடுத்தா செஞ்சிட கூடாது வசனத்துல நேரம் வரும் அல்லா சொல்றேன் அதாவது உங்களோட கைகளை வைதிக்கும் இளல் மராஃபிகை உங்கள் கைகளை கழுவுங்கள் முழங்கை வரைக்கும் அப்படின்றது சொல்லுவாத்தா கை என்று பொதுவா சொன்னா இவ்வளவுதான் அவர்கள் தங்கள் கையால் சலாம் சொன்னார்கள்டா இப்படி சந்தோட சந்தோலா செஞ்சாங்க சேர்த்தாங்க அர்த்தமா இல்ல இது இந்த வரைக்கும் நேரடியாக வரும் அது இதுல நேரடியாக வரும் அதனாலதான் அதாவது வலது கையை இடது கையில் வைத்தார்கள் தொழில் நேரத்துல அப்படி வரல விளங்கிட்டா வலது கை இடது கையில வைத்தாங்க முடிச்சிடும் வலது கை இடது கை வலது கையை இதிலும் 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 வைத்தார்கள் அப்படின்னா மூணு அளவுக்கு என்ன செஞ்சாங்க வச்சாங்க அர்த்தம் இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும் அதே மாதிரி இந்த முழங்கை வரைக்கும் கழுவணும் முழங்கை வரைக்கும் கழுவணும் முழங்கை உட்பட என்று தமிழ் என்ன செய்வாங்க மொழிபெயர்ப்பாங்க உட்பட என்ன அதுவும் முழங்கையும் உள்ளடங்கப்பட வேண்டும் முழங்கையும் உள்ளடங்கப்பட வேண்டும் இதுல வந்து நம்ம தண்ணி வந்து கட்டாயம் போறா நம்ம அதை உறுதிப்படுத்திக்கிறோம் இப்படி கழுவினா என்ன செஞ்சிடும் போயிடும் சில வேலை இப்படி வச்சு கழுவுற இடத்துல போகாது ஏன் உங்களோட இந்த பகுதி சதை இந்த இதெல்லாம் என்ன தோலெல்லாம் சுருங்கி இருக்கும் தண்ணி போய் சேர முடியாத அளவு அதனால அதை என்ன செய்யணும் கட்டாயமா இப்படி கழுவிக்கணும் அதே நேரம் ரசூல் இப்ப எங்கட கை கழுவுற விஷயத்த நீங்க பார்க்கலாம் இப்படி கழுவுறவங்கள இருக்கிறாங்க ஒரு குரூப் இருக்கு இப்படி கழுவுறவங்க தண்ணி தண்ணி எடுத்து ஒன்று ரெண்டு மூணுன்னு முடிச்சிருவாங்க அப்படியே அது குறிப்பா அந்த டெப்ல சேர நேரத்தில் செஞ்சிருவாங்க அது போகும் தானே அப்ப இதுல ஒரு வசுவாஸ் இருக்குது இது சரியா பிள்ளையாண்டு ரசூல் சல்லா உலக செல்லம் அவர்கள் இந்தப்படி கையை கழுவுற இடத்துல அதாரல் மா என்று ஒரு செய்தி வருது அதாரல் மா என்ற தண்ணியை ஓட விட்டார்கள் அப்படின்னு வருது

பிழை கிடையாது இப்படி நம்ம தண்ணியை எடுத்து தண்ணி இப்படி போகிற அளவுக்கு கையில் அப்படி விடுவது தவறு கிடையாது அதே நேரத்தில் கழுவிக்கொள்ளணும் இப்படியே அப்படி விட்டோமா அதோட என்ன செஞ்சு கொள்ளணும் கழுவிக்கொள்ள வேண்டும் இது நீ கை விஷயத்தில் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் அந்த சந்தேகம் எது தண்ணியை விடுற விஷயத்துல ஒரு சந்தேகம் வரும் இதை நீ என்ன செய்யணும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக கையை கழுவிய பின்னாலே ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்கள் புதுவுடைய அடுத்த பகுதியாக என்ன செஞ்சாங்க தலையை மசகு செய்யறது தலைய மசுகு செய்ய பிரச்சனை இருக்குது தலையை மசுகு செய்வதில் இன்றைக்கு ஒரு சமுதாயம் என்ன செய்து குறிப்பா சாவி பதவ பின்பற்றக்கூடியவர்கள் இந்த முடிப்பட்டா போதும் அப்படின்ட்டு அதாவது குருவானுடைய வார்த்தைக்கும் குருவான் அல்லாத வார்த்தைக்கும் உள்ள வித்தியாசம் குருவான் வந்து தலைய மசுகு சேர்ந்த வருது ஆனா முடி ரிசர்ச் பண்ணினா முடி இல்லாத ஒரு நிலைமை என்ன பாருங்க மூணு முடிப்பட்டா போதும்னு சொல்றோம் தானே மூணு முடி பட்டாலே போது டோட்டலா முடிய எல்லோரால் மொட்டையாக்கிறார் நிலைமை என்ன குருவான் என்ன சொல்லுது ரூஸ் வணங்கிட்டா தலையண்டு தான் குருவான் சொல்லுது அது வந்து முடி உள்ள தலையும் குறிக்கும் முடி இல்லாத தலையும் குறிக்கும் முடி ரிசர்ச் எதை குறிக்கும் முடி உள்ளதை மட்டும் என்ன செய்யும் குறிக்கும் அப்ப நீங்க என்ன புரிஞ்சுங்கடா மூணு அதாவது மூணு முடி அளவுக்கு சாதாரண முடி அளவுக்கு பட்டால் உது கூடும் என்ற கருத்து சரியான அம்சம் இல்லை அதாவது உது ஓகே என்ற கருத்து சரியான அம்சம் இல்ல அவங்க ஒரு ஜித்திகாத அடிப்படையில் செய்திருந்தாலும் கூட அதுக்கு சில செய்திகளை அவர்கள் முன்வைத்திருந்தாலும் கூட அது சரியான அம்சம் இல்லை அவங்க வைக்கக்கூடிய அதாவது பிரதானமான ஆதாரங்கள் உண்டு என்ன தெரியுமா வம்சஹு பிரு ஊசிக்கும் உங்கள் தலைகளை மசுகு செய்யுங்கள் என்று வருதுதானே குருவானில் உங்கள் தலைகளை மசகு செய்யுங்கன்னு வருது இதுல பி என்று சொல்வர் பிரூ ஊசன்னா பிக்கு அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க பி அத்த பையல் என்ற கருத்துலேயும் இந்த பி என்ன செய்யும் பயன்படுத்தப்படும் மசஹபிஹி அவரை தடவினார் அவரை முழுசா தடவினார் அர்த்தம் அல்ல அவர் என்ன செஞ்சாங்க ஒரு அளவு தடவினாங்க அர்த்தம் அதே போல தலையை மசூ செய்யுங்க சொன்னா முழு தலையை மசூ செய்யறோம் என்பது அர்த்தம் அல்ல கொஞ்சம் தடவினால என்னது போதும் என்பது அர்த்தம் ஒரு விளக்கம் என்ன செய்யறாங்க சொல்றாங்க இந்த விளக்கம் ரசூல்லாங்களுடைய பிராக்டிக்கல் லைஃப்ல உது இல்லாட்டி பரவாயில்ல பிராக்டிக்கல் லைஃப்ல ரசூல்லாங்க உதுவை எப்படி எடுத்தாங்கன்னு வந்து இல்லாட்டி இந்த விளக்கம் ஓகே

மசூது செய்வார்கள் அப்படின்னு வருது இதுல ஒரு ஒரே ஒரு சந்தேகம் இருந்து நானும் தேடி அது கிடைக்கல இது ரெண்டனை விடுவார்கள் என்ற ஒரு செய்தி என்ன நிறைய பேர் வந்து அப்படி என்னென்னா இப்படி மசூதி செய்யறது இது ரெண்டால என்ன செய்யறது காத கலவரத்து ரசூலாங்கிற இந்த ரெண்டும் என்ன செய்யாது தலையில படாத மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவார்கள் அல்லாஹு நான் என்ன செய்யல என்னால் அதை காண முடியவில்லை இருக்கிறதோ தெரியாது நம்மளால் அறிந்த வகையில் அப்படி காண ரசூல்ஸ் எல்லாம் கையால் என்ன செய்வார்கள் முன்னெற்றியில இருந்த என்ன செய்வா தங்க ரெண்டு கையாலும் கையெண்டா விரல்ல அடங்கினா தான் கை இங்க இருந்த என்ன செய்வாங்க ரசூல ஆரம்பிப்பார்கள் ஆரம்பித்து எங்க கொண்டு போவாங்க பிடரி வரை கொண்டு போவாங்க திருப்பி என்ன செய்வார்கள் அதை அக்பல அதுபர அக்பல விளங்கிட்டா பின்னு கொண்டு போய் இங்க கொண்டு வாருவார்கள் பின்னர் என்ன செய்வாங்க காதை மசகு செய்யறது காதை என்ன செய்யறது மசகு செய்யறது இதுதான் ஹதீஸ்ல வந்து உள்ள விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க இப்படி எடுத்து கொண்டு போய் திருப்பி இங்க கொண்டு வந்து காதை மசித ரசூல் செஞ்சது இதுதான் ரசூல் சல்லாஹ் அவர்கள் செய்தது இப்ப இதுதான் சுண்ணா நம்ம என்ன செஞ்சுக்கிறோம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கொஞ்சம் செயல் என்பது சுண்ணா இல்ல சில அறிஞர்கள் ஜித்திகாத் அடிப்படையில் சொல்லி இருந்தாலும் அது தவறான முடிவு இதுதான் ரசூல்லாங்க செய்தி நிறைய தெளிவான ஆதாரங்களோடு வரக்கூடிய செய்தி இப்படிதான் ரசூல்லாம் செஞ்ச தண்ணியை தொடுவதும் இப்படி எடுத்து இப்படி செய்யறதும் இப்ப சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தலைக்கு அப்படி மசிது செய்து விட்டு காதை கழுவுறதுக்கு என்ன செய்வாங்க மறுபடி தண்ணிய தொட்டு இத தனியா என்ன செய்வார்கள் மசுக செய்வார்கள் இது பிழை இது வந்து பிழை ஆனால் இதுதான் இபுனு உமர் ரதி அவர்கள் என்ன செய்வார்கள் இப்படித்தான் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருந்தான் தனியா காதுக்கு என்ன செய்வாரு தண்ணி எடுப்பார் தனியா காதுக்கு தண்ணி எடுப்பாரு பிழை தனியா காதுக்கு தண்ணி எடுப்பார்கள் பிழை அதனால என்ன புரிஞ்சுக்கணும்டா இபுனு உமர் ரதி அல்லாவன் அவர்கள் ஏனைய நபித்தோடர்களை விட ஒரு கடும்போக்கை கையாண்டர்கள் உண்மை

தனியாக காதுக்கு தண்ணி எடுத்தல் என்பது பலகீனமான ஆதாரமற்ற செய்தி என்பதை நம்ம என்ன செஞ்சு கொள்ளணும் புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம உதவு எடுத்தா எடுத்தா சலா தனியா காதுக்கு எடுத்தாங்கன்னு சொல்லி எந்த செய்தியுமே இல்லை எடுத்தாங்க சம்பந்தப்பட்டுதான் காதுடைய செய்தி வருகிறது நேரடியாக காதை தலையை மசுகு செய்து பின்னர் காதை மசுகு செய்தார்கள் என்று வரல தலையை மசுகு செய்து பின்னர் அதே தனியா காதை மசுகு செய்ய வராது விட்டாலும் தனிய காதை மசு செய்தார்கள் என்றும் செய்தி வரல நன்றா புரிஞ்சுக்கோங்க தனிய ரசூல்ல அங்க காதுக்கு தண்ணி எடுத்தார்கள் என்று செய்தி வரலேண்டா தலையை மசிது செய்தார்கள் என்று வந்திருக்கேன் என்ன அர்த்தம் அதே தான் என்ன அங்க செஞ்சுக்கிறாங்க காதை மசிது செய்திருக்கிறார் அர்த்தம் அதே நேரத்தில் ஒரு அழகான ஒரு ஹதீஸ் வருது அல் உதனானி மினர் ரஸ் அல் உதனானி மினர் ரஸ் இரண்டு காதுகளும் தலையில் உள்ளவைகள் தான் இரண்டு காதுகளும் தலையோடு சம்பந்தப்பட்டவைகள் தான் என்று ஹசன் தரத்திலே உள்ள ஒரு செய்தி வருகிறது இந்த இரண்டு காதுகளும் தலையோடு உள்ளவைகள் தான் அப்படின்னா தலையை மசூஸ் செய்தார்கள் என்றா அதுல காதும் என்னது உள்ளடங்கும் காது இதுல இப்படி என்ன செஞ்சு எப்படி மசூஸ் செஞ்சாங்கன்னு முழு காதை மசூஸ் செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் இதுல இந்த தனியாக எடுப்பது புதிய தண்ணீர் எடுத்து காதை என்பது தவறான என்பதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும்